கண்ணம்மா கிருஷ்ணனை காதலியா பார்க்க முடியுமான்னா பார்க்க முடியும். பெண் பிள்ளையா அனுபவிக்கிறார். கண்ணம்மா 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 கண்ணம்மானே புலம்புறார் பால பாரதி. அதனால அனுபவிக்கணும். பாண்டுரங்கன், ஹா, அதுவும் ஆஷாட மாசம் வந்து எடுத்து வச்சுக்கோங்களேன், இந்த மகாராஷ்டிர ஜனங்களுக்கு ஒரு பைத்தியம் பிடிச்சிரும். பாண்டுரங்கனை பார்க்க போகணுன்ற பைத்தியம். அது பல்லக்க தூக்கிண்டு போவா. யாரோட பல்லக்கு? துக்காராம் மகராஜ், நாம்தேவ் மகராஜ், ஞானேஸ்வர் மகராஜ், இந்த மாதிரி நிறைய மகாத்மாக்கள். வார்க்கரி சம்பிரதாயம்னு ஒன்று உண்டு. வாரி அப்படின்னா யாத்திரைன்னு அர்த்தம். பண்டரிபுரத்திற்கு யாத்திரை செல்பவர்களுக்கு வார்க்கரி, வாரி கரி, வார்க்கரின்னு பேர். ஆஷாட சுக்ல ஏகாதசி. நம்ம ஊர்லலாம் எப்படி வைகுண்ட ஏகாதசி விசேஷம்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி பண்டரிபுரத்துல ஆஷாட சுக்ல ஏகாதசி விசேஷம். ஒரு தடவையா நீங்க நேர போய் பார்க்கணும். குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் ஜனங்கள் வருவா. பதினஞ்சு லட்சம், அது இதனோட சின்ன கிராமம் என்ன, அதுக்குள்ள பதினஞ்சு லட்சம் எப்படி தான் இடம் பத்துமோ தெரியாது. நான் பார்த்துருக்கேன்.